தேங்காய் உரிக்கிறா. ம் ஒரு பைத்தங்காய் அப்படி காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என்னம்மா செய்யணும்?
வெங்காயம் எடுத்துட்டு போவோம்.
ஓ அம்மா, நாங்கள் இப்போ அண்ணி சுட்ட பூரி சாப்பிட போகிறோம். அண்ணி பூரி நல்லா செய்வாங்க. லாஸ்ட் இயர் வந்து செஞ்சு தந்தாங்க. வா, இங்கே எல்லாம் கொட்டுனா பொறுக்குவோம். இந்த எவ்வளவு பாக்கு எவ்வளவு பாக்குமே நாங்கள் மரத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்தோம். என்னம்மா செய்கிறீங்க இன்றைக்கி? என்ன கறி சமைக்கிறீங்க அம்மா?
நாங்கள் இன்றைக்கு இறாலும் கத்தரிக்காயும் வதக்கி குழம்பு வைக்க போகிறோம்.
ம்
அப்போ இப்போதான் உள்ளி வெந்தயம் வதக்கி.
ஆ சரி சரி.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த காணொலி என்ன நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் நாங்கள் நிற்கிற நாட்களில் காலையில் எழும்பி நாங்கள் என்ன வேலை செய்கிறோம், அம்மா என்ன செய்கிறாங்கன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
செப்பல் எல்லாம் வச்சு வச்சிருக்கு. எவ்வளோ நல்லா
I hope உங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
மார்னிங் அம்மா.
நீங்களும் வாங்க என்னோட சேர்ந்து எங்கள் அம்மா நான் என்னென்னலாம் செய்கிறோம்ன்றதை சேர்ந்து பார்க்கலாம்.
குட் மார்னிங். என்ன செய்றீங்க நீ? விற்க வேணுமா பிள்ளைக்கு? விற்க வேணுமோ? ம் எனக்கு மூணு அஞ்சு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. அப்போ எழும்பி வெளியே வந்துட்டு நுழம்பா இருக்க வெளியே வந்துட்டுருக்கேன். வெளியே அந்த குருவிகள் கத்துறது எல்லாமே நல்லா இருக்குது. நாய்க்குட்டி வந்து நிற்கிறார். காலை எழும்பினே அவருக்கு பிஸ்கட் வேணும். அதான் வந்து பார்த்துட்ருக்கேன். காலம் எழும்பி வந்த உடனே வந்துடுவாங்க பிஸ்கட்டுக்கு. இப்போ நான் எழும்பி வந்துட்டு நான் வைக்கல, அம்மா வந்ததும் காலம் உங்களுக்கு பிஸ்கட் தான் வைப்பாங்க. ம் அதான் சாப்பிட்றீங்க. சாக்லேட் க்ரீம் பிஸ்கட் சாப்பிட்றாங்க. குட்டி சுகர் செக் பண்ணணும் பிஸ்கட் சாப்பிட்டு சாப்பிட்டு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் சாப்பாடு எங்களோட அண்ணி தான் செய்கிறாங்க. அண்ணி தங்களுக்கு பூரி செஞ்சு தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பூரியும் சட்னி எல்லாம் அண்ணி ரொம்பவே நல்லா பூரி செய்வாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ணி செய்கிற பூரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த எண்ணெயெல்லாம் குடிக்காது, எவ்வளவு சாப்பிட்டாலும் சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம், அப்படி நல்லாயிருக்கும். அப்போ நான் அதை எடுத்து காணொலியாக அவங்களோட பதிவு செய்யணும்னு சொல்லி நினைச்சேன். நான் வீட்டில் ஒரு வேலைகளும் செஞ்சு தந்துட்டு நான் இதன் டைம் ஆயிடுச்சு. அப்போ அதெல்லாம் அண்ணி அந்த பூரி சுடுற டைம் மட்டும்தான் எனக்கு வர கிடச்சிது. அப்போ அதால் வந்த டைம் நான் அண்ணி எப்படி செஞ்சு தந்துறாங்க அப்படின்றத சின்ன ஒரு பதிவாக எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைம் அண்ணி எப்படி அந்த மாவெல்லாம் குழச்சி என்ன பதத்தில் செய்கிறாங்க அப்படின்றத நான் எடுத்து ஷேர் பண்ணுறேன். அண்ணி செய்கிற பூரி உண்மையாக நான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் சட்னி அதெல்லாமே ரொம்பவே நல்லா செய்வாங்க. நல்லா டீயும் போடுவாங்க. அப்போ அதால் தான் நான் வந்த டைம் சொல்லியிருந்தேன், அண்ணியோட பூரியும் டீயும் நல்லாயிருக்கும், இதை செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி. அதைத்தான் இப்போ அண்ணி எங்களுக்காக பூரி சட்னி எல்லாம் செஞ்சுட்டு டீயும் போட்டு தந்தாங்க.
ஆமாம்.
நாங்கள் இப்போ அண்ணி சுட்ட பூரி சாப்பிட போகிறோம். அண்ணி பூரி நல்லா செய்வாங்க. லாஸ்ட் இயரும் வந்து செஞ்சு தந்தாங்க. வேற லெவல். இன்னைக்கும் அண்ணி இருந்து பூரி செஞ்சு தந்தாங்க. பூரியும் டீயும். இன்னைக்கு ஒரு பூரி. நாங்கள் இப்போ தோட்டத்தில் இருந்து பைத்தங்காய் பிடுங்கி சமைக்க போகிறோம். அம்மா தேங்காய் உரிக்கிறா. எத்தனை உறவுகளுக்கு எங்களோட வீட்டு தோட்டத்தில் இருந்து பைத்தங்காய் மரக்கறிகள் எல்லாம் பிடுங்கி சமைச்சு சாப்பிட பிடிக்கும்? அம்மா தேங்காய் உரிக்கிறா. ம் ஒரு பைத்தங்காய் அப்படி காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி.
நான் இதெல்லாம் பிடுங்க கவனிக்கல.
ம்
அப்போ அதில் கொஞ்சம் முத்தி போச்சுது.
ம்
அதுகளை விட்டால் நாங்கள் வந்து விதைக்கெடுக்கலாம்.
ம் இங்கே பார்க்கலாம்.
இப்போதை கறிக்கு தேவையான அளவு பிடுங்குவோம்.
ம் சரியான சரியான. நல்ல பைத்தங்காய் குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், இல்லை பால் கறிக்கும் நல்லா இருக்கு.
ம் குழம்புக்கு நல்ல பிரட்டல் குழம்பு பொரித்து வச்சா நல்லா இருக்கும்.
ம் பொரிச்சு குழம்பு வைக்க நல்லா இருக்கு. ம்
இதை நான் கொஞ்சம் தான் பிடுங்கினோம்டா சீட்ஸை முடைச்சி போட்டு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் என்னம்மா செய்யணும்?
வெங்காயம் எடுத்துக்கொண்டு போவோம்.
ஓ அம்மா, எனக்கு தேங்காய் திருவி அம்மா உரிச்சு வச்சுட்டாங்க. நாங்கள் கொண்டு போயிட்டு
நல்லா கொஞ்சம் பிடிச்சி காணாமல் கிடக்கு. கொஞ்சம் இங்கே அப்படி கொண்டு வாரங்களே.
ஆ இங்கால இருக்கம்மா, அந்த இதில் இருக்கம்மா, பிடுங்கி தரட்டா?
எதுல எதுல இடம்?
இங்கே இதில் இருக்கு. நீங்கள் அதில் பாருங்க, இங்கேயும் இருக்குது, ரெண்டு மூணு இருக்குது, இதுக்குள்ள இருக்கு அம்மா. அதாம்மா, எப்படி இருந்தாலும் எங்களை வீட்டு தோட்டத்தில் வச்சு அதை பிடுங்கி சமைச்சு சாப்பிட்றது அம்மா, அது வார்த்தைகளால் சொல்லவே முடியாது அப்படி. ம் இந்த பைத்தங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இங்கே வரைக்கும் இருக்கு. ம்
காலையில் பார்த்திங்கன்னா காலம்பை சாப்பாடு எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் மீன் வாங்குறதுக்காக அம்மா நான் எல்லாருமே போனோம். அப்போ போகிற வழியில தான் பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா வெயிலாக இருந்துச்சு. அப்போ சரி ஓகே போயிட்டு லிங்கத்தில் ஐஸ்கிரீம் குடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி லிங்கத்துக்கு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு உண்மையாகவே இந்த சர்பத்தெல்லாம் வேண்டி குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ நாங்கள் ரோலும் சாப்பிட்டு சர்பத் ஐஸ்கிரீம் எல்லாமே வேண்டி குடித்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதைத்தான் சரி காணொலியாக எடுத்து உங்களோட நானும் பதிவு செய்கிறேன். எத்தனை உறவுகள் அது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
காலையில் எப்படித்தான் எழும்பி ஏரியாலும் வீட்டை ஒரு வேலைகளையும் செஞ்சுட்டு டைமுக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னாலுமே எப்படி டைம் போகிறோன்னே தெரியலை. நான் காலையில் எழும்பி பொரியெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வெளிக்கிட்டு இங்கே ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து குடிச்சிட்டு இங்கே மீன் மார்க்கெட்டுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னால் மீன் எல்லாமே மோஸ்ட்லி முடிஞ்சுது. அங்கே சில சில மீன்கள் மட்டும்தான் இருந்துச்சு, இது பெருசாக ஒன்றுமே இருக்கலை. அப்போது இருந்த மீனையும் இறாலும் மட்டும் வேண்டினோம். என்ன சொல்லி சொன்னால் நாங்கள் போக டைம் ஆயிடுச்சு, அதால் எல்லாமே எடுத்துட்டாங்க. கொஞ்சம் மீன் மட்டும்தான் இருந்துச்சுது.
அம்மா என்னம்மா செய்கிறீங்க இன்னைக்கு? என்ன கறி சமைக்கிறீங்க அம்மா?
நாங்கள் இன்றைக்கு இறாலும் கத்தரிக்காயும் வதக்கி குழம்பு வைக்க போகிறோம்.
ம்
இப்போ இப்போ தான் உள்ளி வெந்தயம் வதக்கி கத்தரிக்காயும் போட்டு வதக்குறேன்.
ஆ சரி சரி. ம் ம் ம்
இனி இது கொஞ்சம் வதங்கி வர அதுக்கு பிறகு இறாலை போட்டு பிரட்டி இறால் குழம்பும் கரட் பால் கறியும் வச்சு முட்டையும் அவிச்சு மிளகு வெந்தயங்கள் போட்டு சாப்பிடுவோம்.
ம் ம் இந்த இன்னைக்கு ஒரு பொடி.
மிளகு ஐயோ.
இப்போ நாங்கள் எங்களோட வீட்டை இங்கே நிறைய பாக்கு காய்ச்சிருக்குது. ஒரு பாக்குட விலை இப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு அம்மா கொடுப்பாங்க சந்தையில். ஆனால் இந்த அணிலெல்லாம் என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் பாக்கு எல்லாத்தையுமே அரிச்சு கொட்டுது. அப்போ அதால் இன்றைக்கி இந்த பாக்கை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்லா பழுத்துருச்சு. குக்கத்தறியோட கொண்டு வந்து வச்சு பாக்கை வெட்டிட்டோம்னு சொல்லி சொன்னால் சந்தை கொடுத்துருவா. நிறைய இருக்குது அநியாயம். அணில் அரிச்சாலும் கீழே தான் அப்படி அரிச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா விழுத்திட்டு இருக்கும். அதுக்கு இதண்டுட்டு இங்க பாருங்க பாக்கெல்லாம் அப்படி கொப்போட அறுத்துருங்கடி கவனம். இங்க பார்க்கல. ம் பார்க்கலாம். இங்க பார்க்க விழுது. ம் ம் கவனம், வயரெல்லாம் இருக்கு. வா இங்க எல்லாம் கொட்டுனா பொறுக்குவோம். இந்த எவ்வளவு பாக்கு எவ்வளவுமே அரிச்சு இந்த அணில் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி எல்லாமே பழுத்துருச்சு. Thanks அம்மா. இங்கிருந்து மேலே மற்ற மரத்துலையுமே இருக்கு. ஆனால் அதுக்கு கொக்கத்தறி எல்லாம் ஏணி வச்சு தான் ஏறி செஞ்சு கொள்ளணும். அதால இப்போ அதை விட்டுட்டு இதை மட்டும் பொறுக்கி போட்டுருவோம் அம்மா. பொறுக்கினா ஒரு பாக்கு எவ்வளவு பன்னெண்டு ரூபா, ஒரு இடத்த பதினஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இப்போ நாங்கள் நாளைக்கு விற்கலாம். எவ்வளோ பாக்குமே நாங்கள் மரத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்தோம். அம்மா என்னென்ன செய்ய போறீங்க இப்போ?
நாங்கள் இப்போ டீயும் குடிச்சு பிஸ்கெட்டு முறுக்கெல்லாம் கொண்டு வந்து வச்சு கிடக்குது, சாப்பிட போகிறோம்.
ம் ம்
இந்நேரம் இங்கே நான் சும்மா வெறும் டீயை குடிச்சிட்டோம், பிளெயின் டீயை குடிச்சிட்டு இருப்பேன். இப்போ நீங்கள் அங்கே டீ டைமுக்கு அதுகள் இதுகள் சாப்பிட்டு பழகினதால இப்போ நானும் சேர்ந்து உங்களோட அந்த டைமுக்கு இப்போ நாங்கள் முறுக்கு சாப்பிட போகிறோம்.
ம் முறுக்கு.
முறுக்கு நல்ல டேஸ்டாக இருக்குது.
ம்
அப்போ சாப்பிட போகிறோம். உங்களுக்கு
நீங்கள் சாப்பிடுங்க. நான்
Thank you.
இங்க இங்க எவ்வளவு காத்து அப்படியே நல்லா இருக்கு.
அவ கொடுத்து
முத்தமெல்லாம் கூட்டிட்டு வந்து இதுல இருக்கிறோம். இங்க குட்டி படுத்திருக்கிறாங்க. யாரு சின்ன பப்பியா பெரிய பப்பியா அம்மா?
இவ பெரிய பப்பி.
பெரிய பப்பி. குட்டி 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 ம் குட்டி குட்டி. வெள்ளையம்மா வெள்ளையம்மா பிக்க சாப்பிட போறீங்களா? அடி இங்க வந்துட்டாங்க, இங்க வந்துட்டாங்க. குட்டி முறுக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டாரு. ம் பிக்க சாப்பிட்றீங்களா?
சாக்லேட் புடிங்க, பிஸ்கட் சாப்பிடுங்க. ம் புடிங்க.
சாப்பிடுங்க.
ம் சாப்பிடுங்க.
இதுக்கு தான் வந்தது. ம்
ம் இல்லை நீங்கள்
வேணுமா குட்டிக்கு? வேணுமா? ம் குட்டிக்கு வேணுமாடி? அம்மாட்ட போய் சொல்ல போறேன். குட்டி இந்தாங்க வாங்க.
அக்கா ஏமாத்துறாளா பிள்ளையே?
ம் குட்டி அம்மாட்ட போய் தான் நிற்கிறார் அவர்.
ம்
அம்மாட்ட வேண்டி சாப்பிடுங்க, எப்படி சாப்பிடுங்கன்னு அம்மா கொடுக்காதீங்கம்மா.
ம்
பாப்பா இப்படி கையை நீட்டி வாங்குவார் தானே, கொடுக்கல அப்படின்னா கோவம் வந்துடுச்சா?
இந்தாங்க இந்தாங்க. ஓம் வந்து பேக்காட்டுனா வேண்ட மாட்டேன்.
பாப்பா இருக்கா அந்த ரோசக்கார பிள்ளை ஒன்று இருக்க பாத்துரும். ம்
ம் இங்கே வாங்க, இந்திய அம்மா வாங்க, இந்திய அம்மா இங்கே வாங்க, குட்டி அம்மா இங்கே சாப்பிடுங்க. இந்திய அம்மா நான் போய் காட்ட மாட்டேன், முடியுங்க.
அச்சோ கோ நம்ம கோபம் கொஞ்சம் அந்த கோபத்தை
இந்தாங்க. அன்னக்கா போட்டாங்க.
கோபம் வந்தவன் மறுத்து.